Hanika vlogs സ്വാഗതം. ഇനി ഞാൻ இன்னைக்கு உங்களை பழக இன்னைக்கு பண்ண പോകുന്നത് சிக்கன் சிக்கன் வரையிലാണ് ഇന്ന് பண்ண போகிறேன். அப்போ சிக்கன் நான் வாங்கி இருக்குது. சிக்கன் எடுத்து உங்களை காட்ட போகிறது சிக்கன் தான் இன்னைக்கு செய்ய போகிறேன். ஓகேவா? நம்ம இப்போ சிக்கன் நல்லா இது பண்ணிட்டு வச்சுருக்குது. இதுலேக்கு போடுறேன். இது போட்டுட்டு போட்டுட்டு கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் தான் போதும், கொஞ்சம் தக்காளி போட்டுட்டு கொஞ்சம் ம மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருஞ்சீரகம், இதை அப்படி போட்டால் போதும், தூள் போட்டால் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். அது ஸ்மெல்லு கொஞ்சம் ஸ்மெல்லுக்காக தான். அது கொஞ்சம் ரெண்டு பூவு, அவ்வளோ. கொஞ்சம் குருமிளகா, பெப்பர் தான், பெப்பர், கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் மல்லித்தூள்,
அப்படி போய்
നമ്മൾ கொஞ்சம் சிக்கன் மசாலா, சக்தியில் சிக்கன் மசாலா கொஞ்சம் தான் போதும். ஓகே, இது இவ்வளவு. கொஞ்சம் தேவையான உப்பு போதும். நல்லா பிரட்டிக்கோங்க.
ஏய், நீ இலையில
நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். ஓகே, நல்லா பிரட்டி அப்படியே வச்சு அவ்வளோதான். வேறு தண்ணி கிண்ணி ஒன்றும் ஊற்றக்கூடாது. இப்படியே பிரட்டி இங்கே வைங்க. ஒரு பத்து நிமிஷம் இங்கே இருக்கட்டுங்க. சரியா? கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான்.
ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. அப்போது இனி இது இப்படி ஏற்பட்டுங்க, கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. அதே தண்ணி இது கொஞ்சம் நேரம் வேகும்போது இதனோட சின்ன சிம்மில் இருந்து வேணும் வேக. அது அப்படியே அந்த தண்ணி வருவேன். இது இது சிக்கனுக்கு தண்ணி வரும். அந்த தண்ணி அப்படி என்ன பண்ணும், அந்த தண்ணியில் இது பாயில் ஆகணும். பாயில் ஆகியதுக்கப்புறம் நமக்கு மற்ற மசாலையெல்லாம் கிளியர் பண்ணலாம். இது பாயில் ஆகுന്ന டைமில் அந்த மசாலையெல்லாம் கிளியர் பண்ணலாம். அது வரையல், இது தொக்குன்னு சொல்லுவேன், சிக்கன் தொக்கு അല്ലെങ്കിൽ வரையல், இது இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லிக்கலாம். ஓகேவா? அப்போ இது இருந்து வேகட்டுங்க. பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஒரு டுவெண்ட்டி மினிட் அப்படி இருந்து வேகட்டும். ஓகேவா? சரி, சிக்கன் எண்ணெய் ഒഴിച്ചു നമ്മൾ. ഇനി ഇതിനകത്തോട്ട് നല്ല അങ്ങനെ നമ്മുടെ ജീവിതത്തിൽ ഒരുപാട് പ്രശ്നങ്ങളുണ്ട്. അങ്ങനെ നമ്മളിതിനെ വഴറ്റുകയാണ്. വഴറ്റി നന്നായിട്ട് വഴറ്റണം. വഴറ്റിയതിന് ശേഷം ബാക്കിയുള്ള സാധനങ്ങളൊക്കെ ഞാൻ ഇവിടെ എടുത്ത് വെച്ചിട്ടുണ്ട്. മുളക് മുളക് പൊടിയുണ്ട്, മഞ്ഞൾപ്പൊടി, ഒരു ശകലം മഞ്ഞൾപ്പൊടി ഇട്ടിട്ടുണ്ട്. ചിക്കൻ നമ്മൾ നേരത്തെ ചിക്കൻ ഇട്ടുകൊണ്ടാണ് ഇപ്പം ഞാൻ ശകലം എടുത്തേക്കുന്നത്. മുളക് പൊടി, ചിക്കൻ മസാല കുറച്ച്, കുറച്ച് മല്ലിപ്പൊടി, അത്രയേ ഉള്ളൂ. ഇത്രയും ആവശ്യമുള്ളൂ. നമ്മൾ പട്ട ഗ്രാമ്പു ഇതൊക്കെ ഇട്ട് വെച്ചിട്ടുണ്ട്. അപ്പം തക്കാളി അരിഞ്ഞ് വെച്ചിട്ടുണ്ട്. ഇത് ഒന്ന് നന്നായിട്ടൊന്ന് ബ്രൗൺ കളറാവണം. എൻ്റെ ഈ ഉള്ളി നല്ലപോലെ നല്ലപോലെ ബ്രൗൺ കളറായിട്ടുണ്ട്. അതിനകത്തോട്ട് നമ്മൾ തക്കാളി എടുത്ത് പോട്ട് കൊടുക്കണേ. തക്കാളി പോട്ടിട്ട് அப்புறம் നമ്മൾ എടുത്ത് വെച്ചിട്ട് മസാല എല്ലാം അതിലേക്ക് ഇട്ട് കൊടുക്കണേ. ஓகே, அவ்வளோதான். மசாலா கொஞ்சம் தான் மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். இவ்வளோ போட்டுட்டு நல்ல போல் ഇതൊന്ന് നല്ല മൂക്കണം, മൂത്ത് ഒന്ന് മാച്ചാവണം. அதுக்கப்புறம் നമ്മളത് എടുത്ത് വെച്ചിരിക്കുന്ന ചിക്കനില്ലേ, വേഗം വെച്ചിരിക്കുന്ന ചിക്കൻ ഇതിലേക്ക് போடணும். அவ்வளோதான். கொஞ்சம் அந்த அந்த ஒரு இது இருக்குதுல்ல, நம்ம மிளகு பொடியோட அந்த பச்சையோட இது ஸ்மெல்லு, அந்த வாசனை, அந்த டேஸ்ட் மாறணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் எண்ணெயில் போட்டுட்டு நல்லா தாளிச்சு கொடுக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ எண்ணெய் ഞാൻ கொஞ்சம் ஊற்றி, எண்ணெய் பேலன்ஸ் இதில் ஊற்றி வச்சிருக்குது. அது பேலன்ஸ் இதில் இந்த ஃபுல் ஊற்ற முடியல. அதனால் பேலன்ஸ் போட்டால் நம்ம ஊற்றணும். அதெல்லாம் மாற்றி வைக்கலாம். അപ്പം നിങ്ങൾ நீங்கள் பார்த்துட்டில்ல, என்னோட சிக்கன் வரையல், சிக்கன் தொக்குന്നோ சிக்கன் வரையல் என்ன வேണമെങ്കിലും எப்படி വേണമെങ്കിലും தமிழில் சொல்லலாம், மலையாளத்தில் வரையலுன்னு சொல்ல எது வேണമെങ്കിലും പറയാം. അപ്പോൾ ഞാൻ ഇന്ന് നിങ്ങൾക്ക് വേണ്ടി ചെയ്യാൻ പോണ. பிரமா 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 கமியா, என்ன அங்கே என்ன பிரச்சனை? ஏன் உட்காந்து எடுத்து சண்டைக்கு போற? எதுக்காக போற? ஆ அடி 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 வாங்கும். Okay, don't disturb. Okay, good bye good bye good bye good bye. என்ன கொஞ்சம் கொஞ்சம் കഴിഞ്ഞാ പിന്നെ പിന്നെ പ്രശ്നം கொஞ்சம். அப்போ നമ്മുടെ ചിക്കനോட இது இருக்குது அந்த கொஞ்சம் அந்த கிரேவி இருக்குது, அந்த கிரேவி உங்களுக்கு ஊற்றி கொஞ்சம் நல்ல இதாயிடுச்சுல. ஓகே, வாசனை ஸ்மெல்லும் எல்லாமே இருக்குது. இதில் வேறு தண்ணியொന്നും நான் ஊற்றலை. എനിക്ക് ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஏன்னா இது வந்து என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு ஷேரு கமெண்ட் இதெல்லாம் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்தொரு வீடியோ மாதிரி. அப்போ நம்ம சிக்கன் தொக்கு ரெடியாகி கொஞ்சம் நேரம் வேகணும். அதான் முடிஞ்சு முடிஞ்சிருச்சு. சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. என்ன இன்னும் இன்னொரு வீடியோமே வரணையாയിരിக்கும். அது வரைக்கும் bye, thanks. Okay, bye, tata. Chicken തൊക്ക് എങ്ങനെയുണ്ട്? സൂപ്പർ. സൂപ്പർ. ഇതേ സൂപ്പറായിട്ടുണ്ട്. ഇത് എൻ്റെ എന്താ പറയുക, തേങ്ങ റൈസ്, തേങ്ങാപ്പാൽ റൈസ്. ആ ചിക്കൻ ചിക്കൻ സാധാരണ നാട്ടിലെല്ലാവരും തേങ്ങാ റൈസും തേങ്ങാച്ചോറും ബീഫും ആണെന്ന് തോന്നുന്നു അല്ലേ? ബീഫ് കിട്ടത്തില്ല. അപ്പം നല്ല ടേസ്റ്റ് ഉണ്ട്. ഓക്കെ, സൂപ്പറായിട്ടുണ്ട്. ഞാൻ തന്നെ കഴിച്ചു കാണിച്ചില്ലെങ്കിലേ, ഞാൻ ഉണ്ടാക്കി കഴിച്ചു കാണിച്ചില്ലെങ്കിൽ തൃപ്തിയാവുള്ളൂ.